அதிகாலை வேளையிலே உங்களை சந்திப்பதற்கு நான் மகிழ்ச்சி அடைகிறேன். உங்களுக்கு கர்த்தர் ஜீவனை கூட்டி கொடுத்து இந்த சத்தியத்தை கேட்கவும் பேசவும் செய்த இந்த காலை வேளைக்காய் கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோம். அருமையான தேவ ஜனமே, நம்பிக்கை, விசுவாசம் தேவனை செயல்பட வைக்கும். தேவன் செயல்பட வேண்டுமானால் நம்முடைய வாழ்க்கையில் நம்பிக்கை இருக்க வேண்டும். அவிசுவாசம் ஒரு நாளும் தேவனை செயல்பட வைக்காது. விசுவாசத்தோடு நாம் இருந்தோமானால் நமக்காக கர்த்தர் செயல்படுவார். இதை நாம் சிந்திப்போமானால் மார்க் எழுதின சுவிசேஷம் 2ஆம் அதிகாரம் 1 முதல் 12 வரைக்குமாய் ஒரு சம்பவத்தை ஆவியானவர் எழுதி வைத்திருக்கிறார். முதல் வசனத்தை வாசித்தோமானால், சில நாட்களுக்கு பின்பு இயேசு மறுபடியும் கப்பர்நகூமுக்கு போனார். அவர் வீட்டில் இருக்கிறார் என்று ஜனங்கள் கேள்விப்பட்டார்கள். இந்த முதல் வசனத்தை வாசிக்கும் பொழுது கர்த்தராகிய ஆண்டவர் தம்முடைய ஊழியத்தை முடித்துவிட்டு அந்த வீட்டுக்கு வந்தார். அங்கு வந்தார் என்று அவர்கள் கேள்விப்பட்டார்கள். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து வந்த நோக்கமே ஊனத்தோடு, வியாதியோடு, நோய்களோடு வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். ஆனால் தேவனுக்கு அது சித்தம் அல்ல. உன் வியாதிகளையும் உன் நோய்களையும் கர்த்தராகிய ஆண்டவருக்கு நீக்கி போடுவதற்காக கர்த்தருடைய ஆவியானவர் தேடி வருகிறார். தேவனுடைய பிள்ளையே, நம்முடைய வாழ்க்கையிலே இப்படிப்பட்டதான வியாதிகளும் பலவீனங்களும் நம்மை சூழ்ந்திருக்கிறதுக்கு காரணம் என்ன? இந்த வசனத்தை நாம் தியானிக்கும் பொழுது கர்த்தராகிய ஆண்டவருடைய நோக்கமே நீ வியாதியோடும் நீ நோய்களோடும் வாழ்வது கர்த்தருக்கு விருப்பமில்லை. இவைகள் அனைத்தும் பாவ வாழ்க்கையினாலும் சாத்தானின் கிரியினாலும் ஏற்படுகிறது. ஆகவேதான் கர்த்தராகிய ஆண்டவர் இந்த வசனத்தை நாம் பார்க்கும் பொழுது முடமாக்கப்பட்ட ஒரு திமிர்வாதக்காரனை அவர்கள் இயேசுவிடத்தில் அழைத்து வருகிறார்கள். சிந்தித்து பாருங்கள், வியாதிகள் போராட்டங்கள் நம்மை சூழ்ந்திருக்கிற இந்த நாட்களிலே நீங்கள் வர வேண்டிய ஒரே இடம் தெய்வ சமூகம்தான். எத்தனையோ விதத்திலே நம்முடைய வாழ்க்கை உடைக்கப்பட்ட நாட்கள். ஆனால் தேவன் நம்மை தெரிந்தெடுத்தார். இயேசுவை அறிந்து கர்த்தரை ஆராதிக்கிற பிள்ளைகளாக மாற கர்த்தர் நமக்கு உதவி செய்திருக்கிறார். சிந்தித்து பாருங்கள், பாவம் நம்முடைய உடலை முடக்கிவிடும். அநேக வியாதிகள் பாவத்தினாலும் சாத்தானாலும் வருகிறது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இங்கே நாம் வாசிக்கும் பொழுது 2ஆம் வசனம், உடனே வாசலுக்கு முன்னும் நிற்க இடமில்லாமல் போகும்படிக்கு அநேகர் கூடி வந்தார்கள். அவளுக்கு வசனத்தை கர்த்தர் போதித்தார். கர்த்தருடைய பிள்ளையே, தேவன் எங்கிருக்கிறாரோ அங்க வசனம் இருந்தது.
வசனமே ஜீவனாக இருக்கிறது. இந்த ஜீவன் உனக்குள் வரும்பொழுது முடமாக்கப்பட்ட உன்னுடைய அவயவங்களை கர்த்தர் புதுப்பிக்கிறார். அங்கு கர்த்தர் வசனத்தை போதித்துக் கொண்டிருந்தார். நம்முடைய வாழ்க்கையில வாசிக்கிறோம், இயேசு கிறிஸ்துவே வசனம், அவரே சத்தியம், அவரே ஜீவன், அவரே வழி. ஆகவே இந்த இயேசுவை தேடி அங்கு வருகிற 4 பேரை குறித்து வாசிக்கிறோம். அப்பொழுது 4 பேர் ஒரு திமிர்வாதக்காரனை சுமந்து கொண்டு அவரிடத்தில் வந்தார்கள். அவர்கள் நம்பினார்கள், விசுவாசித்தார்கள். இந்த இயேசுவிடத்திலே போனால் முடமாக்கப்பட்ட என் வாழ்க்கை மாறும் என்று நம்பினான், விசுவாசித்தான். விசுவாசம் தேவனை செயல்பட வைக்கும். இன்றைக்கு உன் காலையிலே விசுவாசம் எப்படி இருக்கிறது? ஏதோ உலக காரியத்துக்காகவோ இல்லை அற்பமான காரியத்துக்காகவோ நாம் விசுவாசம் வைத்திருக்கிறோமா? அல்லது அவர்தான் என் தேவன், அவர்தான் என்னை நடத்துகிறவர், அவர் எனக்காக ஜீவனை கொடுத்தவர் என்று நீ உண்மையாய் முழு மனதோடு நம்புவாயனால் உன்னுடைய குடும்பத்தையும் கர்த்தர் மீட்டெடுக்க அவர் விரும்புகிறார். தேவனுடைய பிள்ளையே, இந்த 4 பேருக்கும் ஒரு நம்பிக்கை இருந்தது. இந்த முடமாக்கப்பட்ட மனுஷனை இயேசுவிடத்தில் கொண்டு வந்தால் அவர் சுகமாக்குவார் என்று சொல்லி அவன் முழுவதுமாய் நம்பியிருந்தான். இன்றைக்கு உன் நம்பிக்கை என்ன? தோற்கடிக்கப்பட்டு, உடைக்கப்பட்டு, நொறுக்கப்பட்டு, நம்பிக்கை இல்லாமல் விழுந்து போன உன் ஜீவியத்தை கர்த்தரிடத்திலே கொண்டு வா. எப்படி இந்த திமிர்வாதக்காரனை கர்த்தர் உருவாக்கினாரோ, அவனை முற்றிலுமாய் மாற்றினாரோ, அப்படியே நம்முடைய வாழ்க்கை மாற்ற கர்த்தர் ஆயத்தமாக இருக்கிறார். வசனம் உன் வாழ்க்கை மாற்றும். வசனத்துக்குள்ளே ஜீவன் உண்டு. அந்த ஜீவன் உன்னை புதுப்பிக்கும். ஆகவே தேவனுடைய பிள்ளையே, இந்த நாட்களே கர்த்தர் நமக்கு வைத்திருக்கிற மாபெரும் கிருபை அதுதான். சொல்லு, ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கை முடமாக்கப்பட்ட நிலைமை, ஆண்டவரே நான் நடக்க முடியாத திமிர்வாத காரனை போலிருக்கிற அவனை இயேசுவிடத்திலே கொண்டு வா. உன் பிரச்சனை எதுவாக இருந்தாலும், உன் வாழ்க்கையில் என்ன தோல்விகள் இருந்தாலும், என்ன சூழ்நிலைகள் இருந்தாலும் கர்த்தனை விடுவிக்க வல்லவராக இருக்கிறார். கர்த்தர் சொல்லுவாயா, என் வாழ்க்கையை நொந்து போய் உடைந்து போய் இருக்கிறது. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அருமையான தேவ ஜனமே, உனக்கு இயேசு தேவை. இவர்கள் இயேசுவிடத்திலே கொண்டு வந்தார்கள். அவரால் என்ன செய்யும் என்று நினைக்கவில்லை. இந்த 4 பேரும் ஒரே மனதோடு ஒரே காரியத்தோடு இயேசுவிடத்திலே வந்தார்கள். அவர்களை கர்த்தர் கண்டார். அவனை முற்றிலுமாய் மாற்றினார். அவனை எழுந்து நடக்க வைத்தார். இந்த காலவெளியில் என்ன தோல்வியோடு இருந்தாலும் பயப்படாதே. உன் குடும்பத்தில் எத்தனையோ நஷ்டங்கள், தோல்விகள், வேதனைகள் இருந்தாலும் பயப்படாதே. வேதம் சொல்லுகிறது, நான் உன்னை விடுவிக்க என்னால் முடியும். என் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து வந்த நோக்கமே அதுதான். ஏதோ மதத்தையோ மார்க்கத்தையோ உருவாக்க வல்லை. பாவத்தில் விழுந்து போன உன்னை தேடி வந்த இயேசு சொல்றாரே, என்னால் எல்லாம் முடியும். அவனை விடுதலை ஆக்கினார். அவன் இயேசுவிடத்திலே கொண்டு வந்த பொழுது அவன் வெறுமையாய் போகவில்லை. அவன் வாழ்க்கை மாறினது, அவன் சுயநலம் மாறினது, அவன் சிந்தனைகள் மாறினது. கர்த்தர் அவனை விடுவித்து சொன்னார், எழுந்து போ.
என்று சொல்லி இந்த காலையிலே எந்த சூழ்நிலை இருந்தாலும் நீயும் உன் குடும்பம் கர்த்தர் சமூகத்திலே வருவோமானால் உன் நம்பிக்கையை கண்டு கர்த்தர் செயல்படுவார். உன் விசுவாசத்தை கண்டு கர்த்தர் செயல்படுவார். இன்றைக்கு உன் நம்பிக்கை என்ன? உலக பொருள் மேலா, உலகத்தின் காரியத்திலா, உலகத்தில் மேன்மையானதா, ஒரு படிப்பு பட்டங்கள் இவைகள் மூலமாகவா? கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது, என்னிடத்தில் வருகிறவன் நான் புறம்பே தள்ளுவதில்லை, அவனை நான் நேசிக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த காலவெல்லே கர்த்தருடைய பிள்ளையே, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தெய்வச்சனமே, நீ தேவனிடத்தில் வா, உனக்கு விடுதலையும் மீட்பும் உண்டு. உன்னை கர்த்தர் ஆசீர்வதித்து உன் குடும்பத்தில் மேன்மையான காரியங்களை கர்த்தர் செய்வாராக. கண்களை மூடி ஜெபிப்போம். இந்த அதிகாலை வேளையிலே கர்த்தாவை நோக்கி வந்திருக்கிறோம் ஐயா. பலவிதமான கட்டுகள், பலவிதமான போராட்டங்கள், பலவிதமான சூழ்நிலைகள், நிம்மதி இல்லாத நிலைமையில கர்த்தாவே நாங்கள் இந்த திமிர்வாதனக்காரனை போல உம்முடைய சமூகத்துக்கு வந்திருக்கிறோம். இன்றைக்கு எங்களை கர்த்தாவை முற்றிலுமாய் மாற்றி நீர் எங்களை ஆசீர்வதித்து உமது மீட்பின் கிரயத்தை எங்களுக்கு தாங்க ஆண்டவரே. உம்மால் ஆகாது ஒன்றுமில்லை கர்த்தாவே. நீ செய்து கொண்டிருக்கிறீர், செய்ய போகிறீர் கர்த்தாவே. எங்கள் வாழ்க்கையில செய்த நன்மைகளுக்காய் கூட ஸ்தோத்திரம். நீர் எங்களை ஆசீர்வதியும். இந்த காலவெல்லை எங்களை முற்றிலுமாய் கர்த்தாவே உமக்கு முன்பாக நாங்கள் சமர்ப்பிக்கிறோம் ஐயா. நீரே எங்களை ஆசீர்வதித்து கனப்படுத்தும்படியாய் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, ஆமென். கர்த்ததாமே நம் அனைவரையும் ஆசீர்வதித்து நம்மை கனப்படுத்துவாராக. ஆமென்.